சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
In God I have put my trust, I will not be afraid what man can do unto me. Psalms fifty-six eleven.
నేను దేవుని యందు నమ్మికయుంచి ఉన్నాను, నేను భయపడను, నరులు నన్నేమి చేయగలరు? కీర్తనల గ్రంథం యాభై ఆరో అధ్యాయం పదకొండవ వాక్యం.
தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? சங்கீதம் ஐம்பத்தி ஆறு பதினொன்று. அன்பின் தேவ பிள்ளைகளே, நாம் அநேக நேரத்திலே மனுஷனுடைய செய்கைகளைக் கண்டு பயப்படுகின்றோம். தானியேல் என்ற பக்தனை வேதத்தில் பாருங்கள். முப்பது நாட்கள் ராஜாவை தவிர ஒருவரையும் வணங்கக்கூடாது என்று சட்டம் விழுந்தது. அந்த சட்டத்தின் கையெழுத்து இடப்பட்டது என்று தெரிந்த போதிலும் தேவனை நம்பி இருக்கிறபடியினால் மனுஷனுடைய காரியத்துக்கு பயப்படாதபடிக்கு தேவனுக்காக வைராக்கியம் பாராட்டி நின்றார். சிங்கக்கெபியில் போடப்பட்டாலும் சிங்கங்கள் சேதப்படுத்தாதபடிக்கு அவர் நம்பின தேவன் அவரை ரட்சித்து மீட்டு காத்து கொண்டார். நாமும் தேவனை நம்பி இருப்போமானால், அவருக்கு பயப்படுவோமானால், நிச்சயமாய் மனுஷனுடைய செய்கைக்கு பயப்படாதபடிக்கு நாமும் இந்த வசனத்தை பார்த்து சொல்லுவோம், தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.